வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை உள்ளிட்ட நாடுகளுடன் வர்த்தகத்தில் இந்திய ரூபாய் பயன்பாடு, ஆர்பிஐ முடிவு. ஒலுவில் குழந்தை கைவிடல் சம்பவம், பதினேழு வயது தாய் தந்தைக்கு விளக்கமறியல். பாடசாலை பிளாஸ்டிக் பொருட்களுக்கு எஸ் எல் எஸ் சான்றிதழ் கட்டாயம். சொப்பிங் பைகளை இலவசமாக வழங்குவதை தடுத்து வர்த்தமானி வெளியீடு. தொடர்வன இலங்கை செய்திகள். இலங்கை உள்ளிட்ட பிராந்திய நாடுகளுக்கான வர்த்தக பரிவர்த்தனைகளில் இந்திய ரூபாவை பயன்படுத்த இந்திய ரிசர்வ் வங்கி முடிவு செய்துள்ளது. இலங்கை, நேபாளம் மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகளுக்கான வர்த்தக பரிவர்த்தனைகளில் இந்திய ரூபாவை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கூடுதலாக சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு இந்திய ரூபாயில் கடன்களை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பிராந்திய வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை சார்ந்திருப்பதை குறைக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி அதன் முக்கிய வர்த்தக பங்காளிகளுக்கு அதிகாரப்பூர்வ மாற்று வீதத்தை அறிமுகப்படுத்தவும் முடிவு செய்துள்ளது. அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பகுதியில் கைவிடப்பட்டதாக கூறப்படும் பெண் குழந்தையின் தாய் மற்றும் தந்தையை அக்டோபர் மூன்று வரை விளக்கமறியலில் வைக்க அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்று அக்கரைப்பற்று நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்கில் குழந்தையை கைவிட்டதாக கூறி கைது செய்யப்பட்ட நிந்தவூர் தாய் மற்றும் ஒலுவில் தந்தை ஆகியோருக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பதினேழு வயதுடைய இந்த பெற்றோர்கள் திருமணமாகாத உறவின் மூலம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை குறித்த பெண் குழந்தையை பெற்றெடுத்தனர். தந்தையின் உறவினர்கள் உறவிற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் தாய் வீட்டில் குறித்த பெண் குழந்தையை பிரசவித்தார். இவ்விடயத்தை அறிந்து கொண்ட குழந்தையின் தந்தை காதலியின் வீடு சென்று எனது குழந்தையை நான் வளர்க்கின்றேன் தாருங்கள் என்று பெற்றுக்கொண்டு வந்துள்ளார். விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து குழந்தையின் தந்தை அவரது உறவுக்கார பெண் ஒருவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒலுவில் பகுதியில் கைவிடப்பட்டுள்ள பெண் குழந்தை ஒன்றை கண்டெடுத்துள்ளேன், உங்களுக்கும் பெண் குழந்தை இல்லை, எனவே இந்த குழந்தையை வளர்க்க முடியுமா என கேட்டுள்ளார். அதற்கு அவ்வுறவுக்காரர் பெண்ணும் சம்மதித்துள்ளார். இந்த நிலையில் குழந்தையின் தொப்புட்கொடி உரிய முறையில் வெட்டப்படாமை காரணமாக அந்த இடத்திலிருந்து ரத்தம் கசிந்ததை அடுத்து அருகிலுள்ள ஒலுவில் வைத்தியசாலைக்கு அந்த குழந்தையை கொண்டு சென்றுள்ளனர். இதனை அடுத்து குழந்தை ஒன்று ஒலுவில் அண்டிய பகுதியில் நபரொருவரால் கண்டெடுக்கப்பட்டதாக கதை பரவியுள்ளது. இந்த பின்னணியில் தான் குழந்தையின் தாய் மற்றும் தந்தை ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் முதல் பாடசாலை மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் போத்தல்கள், மதிய உணவு பெட்டிகள் உள்ளிட்ட பிளாஸ்டிக் உபகரணங்களுக்கு எஸ் எல் எஸ் சான்றிதழ் கட்டாயமாக்கப்படும் என வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய அமைச்சர் குறித்த திகதியிலிருந்து நிர்ணயிக்கப்பட்ட தரங்களை பூர்த்தி செய்யாத பிளாஸ்டிக் பொருட்களில் உற்பத்தி மற்றும் விற்பனை முற்றிலும் தடை செய்யப்படும் என கூறினார். தற்பொழுது குழந்தைகளுக்கு பால் வழங்க பயன்படும் பிளாஸ்டிக் போத்தல்கள், மாணவர்களின் மதிய உணவு பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள் பல்வேறு விலைகளில் சந்தையில் விற்கப்படுகின்றன. இவற்றில் சிலவற்றிற்கு தரச் சான்றிதழோ அல்லது பயன்பாட்டிற்கு ஏற்றவை என்பதை குறிக்கும் அடையாளமோ இல்லை. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தகவலின்படி சில தயாரிப்புகளில் புற்றுநோய் காரணிகள் உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் முதல் உணவு மற்றும் திரவங்களை சேமிக்க பயன்படும் தரமற்ற பிளாஸ்டிக் பொருட்களின் உற்பத்தி மற்றும் விற்பனையை தடை செய்ய அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அன்று முதல் குறித்த பொருட்களுக்கு எஸ் எல் எஸ் சான்றிதழ் கட்டாயமாக்கப்படும் என அமைச்சர் வசந்த சமரசிங்க உறுதிப்படுத்தியுள்ளார். பொருட்கள் கொள்வனவின் போது சொப்பிங் பைகளை இலவசமாக வழங்குவதை தடுப்பது தொடர்பில் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் இந்த தீர்மானத்தை அமுல்படுத்தும் வகையில் நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த சொப்பிங் பைகளுக்கு அறவிடப்படும் தொகை நுகர்வோருக்கு வழங்கப்படும் பற்றுச்சீட்டு குறிப்பிடப்பட வேண்டும் என அந்த வர்த்தமானியில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சொப்பிங் பைகளில் விலை விற்பனை நிலையங்களில் தெளிவாக காட்சிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொருட்கள் கொள்வனவின் போது சொப்பிங் பைகளை இலவசமாக வழங்குவதை தடுக்கும் வகையில் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிடுவதற்கு எதிர்பார்ப்பதாக சுற்றாடல் அமைச்சர் உள்ளிட்ட பிரதிவாதிகளினால் நேற்றைய தினம் நீதிமன்றிற்கு அறியப்படுத்தப்பட்டது. பொலித்தீன் பயன்பாடு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதன் காரணமாக அதன் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதற்கான திட்டத்தினை அமுல்படுத்த உதவுமாறு கோரி சுற்றுச்சூழல் நீதிக்கான மையத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த விடயம் அறியப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து வருவன உலக செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடனிடம் தோல்வி கண்டு பதவியை இழந்த ட்ரம்ப் ஆதரவாளர்கள் வெள்ளை மாளிகைக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ட்ரம்பின் ஆதரவாளர்கள் அமெரிக்க நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு வன்முறையில் ஈடுபட்டனர். இந்த வன்முறையின் போது ஆதரவாளர்களை தூண்டும் விதமாக பதிவிட்டதாக கூறி ட்ரம்பின் ட்விட்டர் கணக்கில் அந்த நிறுவனம் நிரந்தர தடை விதித்தது. இதேபோல் பேஸ்புக் பயன்படுத்த ட்ரம்பிற்கு குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் தடை உள்ளதாக ஃபேஸ்புக் நிறுவனம் தெரிவித்தது. இதே வன்முறை காரணமாக கூகுளின் ஒரு அங்கமான யூடியூப்பும் ட்ரம்பின் காணொலிகளை முடக்கியது. வன்முறை தொடர்பாக தனது சமூக வலைதள பக்கங்களில் ட்ரம்ப் பல்வேறு காணொலிகளை பதிவிட்டிருந்தார். இதனால் எக்ஸ், ஃபேஸ்புக், யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைதள பக்கங்களிலிருந்து அவரது கணக்கு நீக்கப்பட்டது. இதனால் ஒரு வருடம் கழித்து சொந்தமாக ட்ரூத் சோசியல் என்ற சமூக வலைதளத்தை தொடங்கினார். அதே நேரம் யூடியூப் கணக்கு நீக்கப்பட்டதற்கு எதிராக ட்ரம்ப் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தார். புளோரிடா நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணையின் போது கணக்கை நீக்கியதற்காக ஜனாதிபதி ட்ரம்பிற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க உள்ளதாக யூடியூப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தோனேஷியாவின் கிழக்கு யாவா மாகாணத்தில் உள்ள ஒரு இஸ்லாமிய உறைவிட பாடசாலையில் இடிபாடுகளுக்குள் சிக்கி சுமார் அறுபது சிறுமிகளை மீட்கும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. இந்த இறப்பு எண்ணிக்கை கணிசமாக உயரும் என்று அதிகாரிகள் அஞ்சுகின்றனர். திங்கட்கிழமை பிற்பகல் தொழுகையின் போது சிடோர்ஜோவில் உள்ள அல் ஹோசினி பாடசாலை கட்டடம் இடிந்து விழுந்தது. இதன்போது கட்டடத்திற்குள் இருந்து நூறிற்கும் மேற்பட்ட சிறுவர்கள் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டனர். இதனையடுத்து மீட்பு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. கட்டிடத்தின் அடியில் இன்னும் ஐம்பத்தி ஒன்பது சிறுவர்கள் சிக்கியுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் அதிகமாக அவர்கள் இடிபாடுகளிற்குள் சிக்கியிருப்பதால் உயிர் பிழைப்பதற்கான எந்த அறிகுறிகளும் கண்டறியப்படவில்லை என்று இந்தோனேஷியாவின் தேடல் மற்றும் மீட்பு நிறுவனம் கூறியுள்ளது. இந்த துயர சம்பவத்தில் குறைந்தது ஐந்து பேர் இறந்துள்ளனர். மேலும் இறப்பு எண்ணிக்கை அறுபத்தி நான்காக உயரக்கூடும் என்று அஞ்சப்படுகின்றது. இந்த சம்பவம் இந்தோனேஷியா கட்டடங்களின் கட்டமைப்பு பாதுகாப்பு குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐசிசி மகளிர் ஒருநாள் உலக கிண்ணத்தின் மூன்றாவது போட்டி இன்று கொழும்பில் உள்ள ஆர் பிரேமதாச சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் பாகிஸ்தான் மகளிர் மற்றும் வங்கதேச மகளிர் அணிகளுக்கு இடையே நடைபெற்றுள்ளது. இத்தொடரானது இலங்கையில் நடைபெறும் முதல் ஆட்டம் இதுவாகும். பெண்கள் கிரிக்கெட்டை ஊக்குவிப்பதற்கும் பொதுமக்களின் பங்கேற்பை ஊக்குவிப்பதற்கும் ஒரு முயற்சியாக போட்டியை நேரில் பார்வையிடுவதற்கும் ரசிகர்களுக்கு அனுமதி இலவசம் என்று ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. போட்டியில் மோதும் இரு அணிகளும் இன்னும் மகளிர் உலக கிண்ண பட்டத்தை வெல்லவில்லை. இன்றைய மோதல் போட்டியில் தொடக்கத்தில் வேகத்தை அதிகரிக்க ஒரு முக்கியமான வாய்ப்பாக அவர்கள் மாற்றுவார்கள். பாத்திமா சனா தலைமையிலான பாகிஸ்தான் நிலைத்தன்மை மற்றும் போட்டியை வெல்லும் திறன்களுக்கு பெயர் பெற்ற வீராங்கனைகளான அலியா ரியாஸ், முனிஃபா அலி, சாதியா இக்பால் மற்றும் நஷ்ராத் சந்து உள்ளிட்ட வலுவான அணியை களமிறக்கப்பட்டுள்ளது. நிகர் சுல்தானா தலைமையிலான பங்களாதேஷ் தெற்காசியா போட்டியாளர்களை சவால்களை செய்ய நஹிதா அக்டர், ரிது மோனி, ஷோர்னா அக்டர் மற்றும் சௌமியா அக்டர் ஆகியோரின் அனுபவம் மற்றும் திறமையை நம்பியிருக்கும்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.